வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வந்திருக்க மிக முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையான தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக மக்களை எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வெளியிட புதிய உத்தரவுகள் எல்லாமே பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் எப்போ சார் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும்? இதுதாங்க மிகப்பெரிய கேள்விகளாகவே இருக்கிறது. ஸோ தமிழகம் முழுவதுமே மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4.19 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் அப்பாயின்மெண்ட் லெட்டருக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரு எப்பொழுது கிடைக்கும்? இன்று கிடைக்குமா, நாளை கிடைக்குமா, இன்னும் சிறிது நேரத்தில் கிடைக்குமா, எப்போதான் சார் அப்பாயின்மெண்ட் லெட்டரு கிடைக்கும்? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த பணியிடங்களை நிரப்பும் பொருட்டு ரேஷன் கடைகளுக்கு நேரடியாக நேர்காணல்கள் எல்லாமே நடத்தப்பட்டு வந்தன. ஸோ நேரடியாக நேர்காணல்கள் முடிக்கப்பட்ட நபர்களுக்கு எப்பொழுது சார் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கும்? ஸோ எல்லா டைரக்டாக நேரடி நியமனத்தின் மூலமாக நேர்காணல்கள் எல்லாருமே முடிச்சுட்டே இருக்காங்க. ஸோ நேர்காணல்கள் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் சில தினங்கள், ஸோ மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளார ரேஷன் கடைகளில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கூட்டுறவு சங்க பதிவாளர் சண்முக சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை கொடுத்துருக்காரு. என்ன சார் அவர் கொடுத்த தகவல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, ஸோ கூட்டுறவு துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒர்க்கர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர்களுடைய பதவி உயர்வை கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பொதுமக்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கலாம். ஸோ இப்படின்ற ஒரு தகவலை தற்சமயம் சுற்றறிக்கையாக அனைத்து 38 மாவட்ட மண்டலங்களுக்குமே அனுப்பிச்சிட்டாரு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட்டு வச்சு லிஸ்ட்டு ரெடியாக இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெண்டிங்கில் போட்டுட்டு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவி உயர்வு, ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அப்படின்ற லிஸ்ட் ஹவுஸ் எல்லாமே இருக்கிறதுனால பதவி உயர்வில் கொஞ்சம் மும்முரமாக இயங்கிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் இந்த இரண்டு பணியிடங்களை அதி விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவும் பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.